Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
தலைப்பு நோன்பின் மாண்பு, தொடர் 7. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கடமையாக்கியுள்ள ஐம்பெரும் கடமைகளில் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு வைப்பது கடமையாக இருக்கிறது. இது அல்லாத சுன்னத்தான நோன்புகள் பல இருந்தாலும் இந்த நோன்பை நாம் அவசியம் வைத்தே ஆக வேண்டும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவிலே மிம்பருக்கு அருகே செல்லும்போது ஆமீன் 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 என்று 3 ஆமீன் கூறினார்கள். அவருடைய தோழர்களுக்கெல்லாம் அது வியப்பாக ஆச்சரியமாக இருந்தது. எப்போதும் இவ்வாறு கூற மாட்டார்களே, இவ்வாறு கூறுகிறார்களே என்று ஹுத்பா தொழுகையெல்லாம் முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, நான் மெம்பர் அருகே செல்லும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள். எவர் ஒருவர் உங்களுடைய பெயர் சொல்லப்பட்டு அவர் உங்கள் மீது ஸலவாத்து சொல்லவில்லையோ, அல்லாஹ்விடம் உங்களுக்காக பிரார்த்தனை செய்யவில்லையோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத் என்று சொல்லவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்றார். நானும் ஆமீன் என்று சொன்னேன், அவ்வாறே ஆகட்டும் என்று சொன்னேன். வயதான காலத்தில் இருவருமோ அல்லது ஒருவரோ, தாயோ தந்தையோ அல்லது இருவருமோ இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக எவர் நன்மையை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவரும் நாசமாகட்டும் என்றார்கள். அதற்கும் நான் அப்படியே ஆகட்டும் ஆமீன் என்றேன். மூன்றாவதாக, ரமலான் மாதத்தை அடைந்தும் எவன் ஒருவன் அந்த மாதத்தின் மூலம் அல்லாஹுடைய மன்னிப்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவனும் நாசமாகட்டும் என்றார்கள். அதற்கும் நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று சொன்னார்கள். கருணை நபி, காருண்ய நபி, எதிரிகளையும் இலகுவாக மன்னிக்கக்கூடிய மன்னிக்கும் தன்மை கொண்டவர்கள். இந்த விஷயத்தில் சலவாத்து சொல்லாதவர்கள் கஞ்சர்கள். அதே போல பெற்றோர் இருந்தும் அவர்களை பேணாதவர்கள், உண்மையிலேயே அவர்கள் நாசத்திற்குரியவர்கள்தான். ரமலான் மாதத்தை அடைந்தும் திடகாத்திரமாக தேக ஆரோக்கியமாக இருந்தும் அந்த மாதத்திலே நோன்பை வைத்து அல்லாஹுடைய அருளுக்கும் அவனுடைய மன்னிப்புக்கும் அவனுடைய சொர்க்கத்திற்கும் செல்ல முடியாதவர்கள் உண்மையிலேயே துரதிருஷ்டசாலிகள், நாசமடைந்தவர்கள்தான். ஆகவே இந்த நோன்பு நமக்கு பல மாண்புகளை பெற்றுத்தரக்கூடியதாக, நம்மை பாவங்களிலிருந்து காக்கக்கூடியதாக, ஏற்கனவே செய்த பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடியதாக இந்த நோன்பு இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை பற்றி சொல்லும்போது அது எனக்குரியது, நானே கூலி கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். இன்னும் பல சந்தர்ப்பங்களில் பல விஷயங்களை பற்றி சொல்லும் போதும் நோன்பு நோற்பவர்களையும் அதிலே சுட்டி காட்டுகின்றார். அத்தாயிபூனல் ஆபிதூனல் ஹாமிதூன சாயிஹூனல் ராக்கிஊன சாஜிதூனல் ஆமுரூன பில் மஅரூஃபி வன்னாஹவுன அனில் முன்கரி வல் ஹாஃபிலூன லிஹுதூதில்லா வபஷ்ஷிரில் முஃமினீன். மன்னிப்பு கோரி மீண்டவர்கள், அவனை வணங்குபவர்கள், அவனை புகழ்பவர்கள், நோன்பு நோற்பவர்கள், ருக்கு செய்பவர்கள், சுஜூது செய்பவர்கள், நன்மை செய்ய ஏவுபவர்கள், தீமையை விட்டு விலக்குபவர்கள், அல்லாஹுவின் வரம்புகளை பேணி பாதுகாப்பவர்கள், இத்தகைய உண்மை மூமின்களுக்கு நபியே, இறை தூதரே, நீர் நன்மாராயம் கூறுவீராக. 9வது அத்தியாயத்தின் 112வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பை நாம் ஆர்வமாக ஆசையாக வைக்க வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற அபரிமிதமான நன்மைகளை இந்த நோன்புக்காக வாரி வழங்குகின்றார். ஆகவே நோன்பு வைப்பவர்கள் நியத்து செய்ய வேண்டும். தொழுகைக்கு முன்னர், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னர், சுபஹ் தொழுகைக்கு முன்னர் எவர் நோன்பிற்கான நிய்யத்து எண்ணம் கொள்ளவில்லையோ அவருக்கு நோன்பு இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் மோமினின் அறிவிக்கிறார்கள். இச்செய்தி அஹ்மது, அபுதாவூத், நசையி, திர்மிதி மற்றும் இப்னு மாஜா ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இன்னும் இரவில் எவர் நோன்பிற்கான நியத்து செய்யவில்லையோ அவருக்கு நோன்பு இல்லை என்றும் வாசகம் வந்துள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பை திறப்பதை விரைவுபடுத்தும் வரை மக்கள் நன்மையில் நிலைத்திருப்பார்கள். நோன்பை திறப்பதை விரைவுபடுத்தும் வரை மக்கள் நன்மையில் நிலைத்திருப்பார்கள். எப்பொழுது அந்த வக்து வந்து விடுகிறதோ, நோன்பு திறப்பதற்கான நேரம் வந்து விடுகிறதோ, உடனே நோன்பை திறந்து விட வேண்டும். இவ்வளவு நேரம் இருந்தேன்னா இன்னொரு 10 நிமிஷம் இருக்க முடியாதா, 15 நிமிஷம் இருக்க முடியாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. நான் பலகீனன், தாகமுடையவன், பசியுடையவன், உன்னுடைய கட்டளையால் நீ எனக்கு கடமையாக்கியதை நான் நிறைவேற்றினேன் என்று ஆரம்பமாக நாம் அந்த நோன்பை திறக்கும் போது, மக்கள் நோன்பை முன்னரே திறக்கும் போது காலமெல்லாம் நோன்பு திறப்பதை விரைவுபடுத்தும் வரை மக்கள் நன்மையில் நிலைத்திருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என சஹல் இப்னு சவுத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி, முஸ்லிம் ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களில் இது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.